அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு காளகத்தீஸ்வரர் சாமி ஞானாம்பிகை, அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் சாமி அபிராமி அம்மன் திருக்கோவிலின் உப கோயிலான அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் வருகின்ற 4/9/2025 வியாழக்கிழமை காலை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற 1/9/2025 திங்கட்கிழமை மாலை அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவிலிலிருந்து பக்தர்கள், அடியார்கள், பொதுமக்கள், மகளிர் அணியினர் அனைவரும் இணைந்து பத்ம தீர்த்தம் முளைப்பாரி எடுத்து நமது அபிராமி அம்மன் ஆலயத்திலிருந்து கந்தகோட்டம் தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலுக்கு வரக்கூடிய அந்த சிறப்பான நிகழ்வு நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்கும்படி அறங்காவலர்கள் குழு சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அழகுக்கு முருகன் என்பது உலகறிந்த விஷயம். அதே போல இன்று நமது கந்தக்கோட்டத்தில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சாமி திருக்கோவில் மிகவும் சிற்ப வேலைகள் அனைத்தும் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அழகு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகள் துரிதமான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென் கைலாயம் என்று அழைக்கக்கூடிய நமது பத்மகிரி மலையினுடைய அடிவாரத்தில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள நமது கந்தக்கோட்டம் தண்டாயுதபாணி சாமி திருக்கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தில் அடியார்கள், பக்தர்கள், மகளிர் அணி அனைவரும் பங்கெடுத்து தங்களுடைய கைங்கரியத்தை நமது ஆலயத்திற்கு சேர்க்கும்படி அறங்காவலர்கள் குழு சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, பொது கழிப்பிட வசதி போன்ற விவரங்கள், விஷயங்கள் நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அறங்காவலர் குழு சார்பும் அதிகாரிகளும் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நமது இணை ஆணையர் அவங்க, செயல் அலுவலர் இவங்கெல்லாம் வந்து டெய்லியும் பார்த்து அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் அன்னதானம் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. குறுகிய காலமாக இருந்தாலும் அதற்கான வேலைகள் துரிதமாக பொதுமக்கள், பக்தர்கள்லாம் இணைந்து சிறப்பான முறையில் இந்த வேலைகள் கொண்டு சென்றுகிட்டு இருக்கோம். பழைய கோயிலில் வந்து இங்கே பள்ளமா இருந்துச்சு. மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி முழங்காலுக்கு வந்துடும். நம்ம அபிராமி அம்மன் கோயில் மாதிரி தான் இந்த கோயில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம அந்த முன் மண்டபத்தை வந்து புதுசாக கட்டியிருக்கோம். விமானம் வந்து மராமத்து பண்ணியிருக்கோம். சிற்ப வேலைகள் வந்து ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். வந்து பார்க்குறவங்களுக்கு ரசிக்கிற அளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்கு.
கோபுரம் வந்து சால கோபுரம் வந்து புதுப்பிக்கப்பட்டு மராமத்து பண்ணியிருக்கோம். அது வந்து முதல் இருந்த கோபுரத்தோட இப்ப இருக்க கோபுர சிற்ப வேலைகள் வந்து நிறைய பிரமாதமா பண்ணியிருக்காங்க. சபதி உண்மையிலேயே வந்து நம்ம பாராட்டுறோம். அருமையான வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. மற்றபடி இப்ப அந்த காம்பவுண்டு மடப்பள்ளி வந்து நம்ம புதுசா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் வந்து இங்க மடப்பள்ளி ஒரு இதா இருந்தது, அது பண்ணியிருக்கோம். முன் மண்டபமும் வந்து ரொம்ப வரக்கூடிய பக்தர்கள் ரிலாக்ஸா இறைவனை தரிசிக்கிறதுக்கு நம்ம மன நிறைவு கொடுக்குற அளவுக்கு அந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது இறைவனோட கருணை. அது வாகனம் நிறுத்துவதற்கு நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபுட்பால் கிரவுண்டு ஒன்று இருக்கும். அது வந்து அவங்க நம்ம கலெக்டரேட்ல கேட்டிருக்கோம். அங்கதான் நிற்பதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லா வேலைகளும் செஞ்சுறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அனைவரோட ஒத்துழைப்போட சிறப்பாக நடக்கும். இது நமது அபிராமி அம்மன் கோயிலினுடைய உபகோயில். இங்க இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சாமிக்கு நீண்ட வரலாறு இருக்கு. இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது 1970ல. அப்ப இருந்த அறங்காவலர்கள் இந்த இடத்த வந்து அப்ப நம்ம கோயிலினுடைய நந்தவனம் இந்த இடத்துல இருந்து தான் பூ பறிச்சு அபிராமிக்கும் பத்மகிரீஸ்வரருக்கும் பூஜை பண்ணக்கூடிய ஒரு புனிதமான இடமா அது இருந்திருக்கு. அன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல இந்த இடத்த வந்து இந்த தண்டாயுதபாணி சாமி வந்து அங்க இருந்தவர், அபிராமி அம்மன் கோயில்ல இருந்தவர். அபிராமி அம்மன் கோயில்ல இருக்கிறதுக்கு முன்னாடி இவர் இருந்த இடம் மேல மலைக்கோட்டையில இருந்தார். அவ்வளவு நீண்ட வரலாறு தொடர்புடைய தண்டாயுதபாணி சாமியினுடைய இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு இறைவன் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார். பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த அருமையான வாய்ப்பில் உங்களோட வேண்டுதல் அனைத்து விஷயங்களையும் கிடைக்க இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.